நண்பர்களுக்கு வணக்கம். நான் இப்ப சொல்ல போற கதைக்கு பேரு சாமியார் கண்ட புதையல். வாங்க கதைக்கு போகலாம். நம்பிக்கை துரோகம் என்பது ஒரு கொடிய குற்றம். ஒருவரை ஒருவர் நம்புவதால் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்பியவர்களுக்கு துரோகம் செய்தவர்கள் நிம்மதியாக வாழ முடியாது. சில நேரங்களில் உடனே அவர்களுக்கு அழிவு ஏற்படும். இதை ஒரு கதை மூலம் காண்போம். ஒரு ஊர்ல ரெண்டு நண்பர்கள் இருந்தார்கள். அவர்கள் இருவரும் ரொம்ப ஒற்றுமையா எங்கு போனாலும் வந்தாலும் சேர்ந்தே போவாங்க, சேர்ந்தே வருவாங்க. அப்படி ஒற்றுமையா இருந்தார்கள். ஒருவன் பெயர் சங்கரன், இன்னொருவன் பெயர் சுந்தரம். இருவருக்கும் திருமணம் முடிந்து விட்டது. இருவரின் மனைவிகளும் கூட நல்ல சிநேகிதிகள். ஒரு நாள் சங்கரனும் சுந்தரமும் காட்டு வழியே வேறு ஊருக்கு சென்று கொண்டிருந்தார்கள். அங்கே காவி உடை தரித்த ஒரு சன்னியாசி விழுந்தடித்துக் கொண்டு ஓடி வந்தார். சாமி, ஏன் இந்த ஓட்டம் ஓடி வருகிறீர்கள்? புலி எதுவும் துரத்துகிறதா? சுந்தரம் கேட்டான். புலியை விட கொடியதப்பனே சொல்லிக்கொண்டே சாமியார் மேலும் ஓடினார். சிங்கமா சாமி? இவர்களும் கேட்டுக்கொண்டே அவர் பின்னால் ஓடினார்கள். இல்லை இல்லை. பின்ன யானையா சாமி? ஓடிக்கொண்டிருக்கும் போதே சங்கரன் கேட்டான். அதைவிட கொடியதப்பனே, ஆளை விடு. மேலும் ஓடினார் சன்னியாசி. சுந்தரம் அவரை லபக்கென்று பிடித்து கொண்டான். என்னையா சாமியாரே பயமுறுத்துறியா? சிங்கம் புலி யானையை விட கொடியது எது? சொல்லாட்டி விடமாட்டேன். அப்பனே, உங்களை பயமுறுத்துவதற்காக சொல்லவில்லை. அடியேன் அதை பார்த்து பயந்ததால் தான் ஓடி வந்தேன். அதுதான் என்ன என்று கேட்கிறோம். புதையல் அப்பனே, புதையல். ஒரு செம்பு பாத்திரம் நிறைய பொற்காசுகள். என்ன சாமியார், எங்களை ஏமாளி பயலுகள் நினைச்சு புழுகுறீங்களோ? புகழுக்கே மயங்காத இந்த கட்டை உங்களை பார்த்து ஏன் புழுக வேண்டும்? சரி, எங்கே இருக்குன்னு வந்து காண்பீங்கள். ஐயோ வேண்டாம் அப்பனே, நான் ஒரு சுத்த சன்னியாசி. மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசையை துறந்தவன். இன்று அந்த தங்க காசுகள் அடங்கிய செம்பை தொட்டே தூக்கிவிட்டேன். நான் உடனே காவிரியில் சென்று ஸ்நானம் செய்ய வேண்டும். சாமி, வம்பு பண்ணாம வந்து காண்பீங்க. இல்ல உங்க வயிற்றுல கும்மாங்குத்து குத்தி தூக்கி போக வேண்டியிருக்கும். பாத்தீங்களா, பொண்ணை பார்த்ததால் அடியேனுக்கு வந்த சோதனை. சும்மா வந்து காண்பீங்க, இல்ல கண்ணே இல்லாம பண்ணிப்பிடுவோம். பயந்து கொண்டே சாமியார்களை கூட்டிக் கொண்டு சென்றார். அங்கே ஆலமர வேர்களுக்கிடையே இருந்த செடியின் மண்ணிலிருந்து ஒரு செம்பு தோண்டப்பட்டு இருந்தது. அதை பார்த்ததும் இருவருக்கும் அளவில்லாத சந்தோஷம் அடைந்தார்கள். இந்த மூலிகையின் வேர் அபூர்வ சக்தி வாய்ந்தது. அதை தோண்டி கொண்டிருந்த போதுதான் இந்த அசம்பாவிதம் நடந்துவிட்டது. நான் வருகிறேன். ஏ சாமியாரே, இந்த விஷயத்தை வெளியில போய் சொன்னால் நடக்கிறதே வேற. ஐயா, என்னை விடுங்க, இதை நான் கெட்ட கனவாக கருதுகிறேன். சரி சாமி, கோடி நமஸ்காரம், போயிட்டு வாங்க. சாமியார் சென்றார். இருவரும் புதையலை கையில எடுத்தனர். அதன் மூடியை நீக்கினர். அத்தனையும் தங்க காசுகள். கொட்டி எண்ணினார்கள். சரியாக ஐநூறு காசுகள். சுந்தரம், இன்றோடு நம்ம பிடித்திருந்த பீடை விலகிவிட்டது. இன்றிலிருந்து நாம் லட்சாதிபதிகள்.
அதில் என்ன சந்தேகம்? இப்பொழுது பகல் நேரமாக இருக்கிறது. பகலில் யாராவது நாம் கொண்டு செல்லும் புதையலை பார்த்து விட்டால் ஆபத்து. இருட்டும் வரை நாம் இங்கே காத்திருந்து பிறகு எடுத்துச் செல்வதுதான் பாதுகாப்பு. ஆம் சங்கரா, அதுதான் நல்ல யோசனை. உச்சி வெயிலாகி விட்டது. நீ இங்கேயே காத்திரு. நான் வீட்டுக்கு சென்று சாப்பிட்டு விட்டு உனக்கு சாப்பாடு கொண்டு வருகிறேன். நல்லது, சீக்கிரம் திரும்பிவிடு. சுந்தரம் சாப்பாடு எடுத்து வர வீட்டுக்கு விரைந்தான். புதையலை காத்து கொண்டிருந்த சங்கரன் மனதில் ஒரு விபரீத எண்ணம் தோன்றியது. இந்த புதையல் அத்தனையும் அப்படியே எனக்கு கிடைத்தால் எப்படி இருக்கும்? அதற்கு என்ன வழி? ஒரே வழி, சுந்தரத்தை தீர்த்து கட்டுவதான். தன்னிடம் இருந்த கத்தியை பதப்படுத்தி கொண்டான். ஆனால் சுந்தரத்தின் எண்ணமோ வேறு விதமாக இருந்தது. சங்கரனை எப்படியும் கொன்றுவிட வேண்டும். அவன் என்னை விட பலசாலி. அவனுடன் போர் செய்து வெல்ல முடியாது. சங்கரன் இரத்த காயமின்றி துடிதுடித்து சாக வேண்டும். அதற்கு ஒரே வழி அவனுக்கு கொண்டு செல்லும் சாப்பாட்டில் விஷத்தை கலப்பதை தவிர வேறு வழி இல்லை. இருவருக்கு ஏக காலத்தில் நினைத்தனர். சுந்தரம் வயிறார சாப்பிட்ட பின் உணவில் விஷத்தை கலந்து சங்கரனுக்கு கொண்டு சென்றான். பொருளாசை நட்பை பிரித்தது. நண்பர்களை ஒரு நொடியில் பகைவராக்கியது. பகை உள்ளத்தில் வெறிதானே மிஞ்சி நிற்கும். சிந்திக்கும் ஆற்றல் ஏது? நண்பா வந்துவிட்டாயா என்று கூறியபடி எதிர்கொண்டழைத்த சங்கரன் சுந்தரத்தை கத்தியால் குத்தி கொன்றான். பிணத்தை இழுத்து ஒரு புதரின் மறைவில் போட்டான். அவனுக்கு அதிகமாக பசித்தது. சாப்பிட்டு முடிந்தபின் புதையலை கொண்டு செல்வோம் என்று நினைத்தபடி சாப்பாட்டை திறந்து உண்டான். சிறிது நேரத்தில் விஷம் தன் வேலையை செய்தது. கண்கள் இருட்டிக்கொண்டு வந்தன. வாயில் நுரை தள்ளியது. தலைக்கீழே சாய்ந்தது. உயிர் பிரிந்தது. நண்பர்களே, இந்த கதையிலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது, நம்முடையது இல்லாத பொருள் மீது ஆசை வைக்கக்கூடாது. நமக்குள்ளது போதும். நம்மளால என்னென்ன சம்பாதிக்க முடியுதோ அதுல ஆசைப்படுவோம். அதை பத்திரமா பார்த்துக்குவோம். பொருளாசை தான் எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. துரோகத்தின் சன்மானம் மா மரணம். இதுதான் உலக நீதி. அதனால இந்த பொருளாசையை விட்டு சந்தோஷமா நம்ம வாழுவோம். நமக்குள்ளது நமக்கு போதும். நன்றி.